இது வந்து மின்ன பிறப்பிக்க போகுது. அதாவது பட்டத்திலேருந்து நாங்கள் கரண்ட் எடுக்க போகிறோம்.
சரியான செலவோட தான் இந்த பட்டத்தை கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம்.
பரிசுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்க நாணயங்கள். முதலாவதாக இருக்கிறவருக்கு ஒரு பவுன் தங்க நாணயம், அடுத்ததாக இருக்கிறவருக்கு அதை விட கொஞ்சம் குறைந்த தங்கங்கள் தான் மூன்று பேருக்குமே பரிசாக கொடுக்க போகுது. அதை விட
பார்க்கும்போது ஒரு சாதாரண பட்டமாக தோணலாம்.
வந்து அந்த ரதம் வர்றதுக்கு முதல் வந்து அந்த ரதத்திலேருந்து ஒரு அம்புகள் வந்து முன்ன நோக்கி பாயும். அதாவது
நேரங்களில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர்ட்ட படம் வெளியிடப்படும். இதில்
இந்த பட்டத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. உங்களோட கெஸ்ஸிங்கில் நீங்கள் இந்த பட்டத்துக்கு என்ன பட்டமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா
நிறைய மெக்கானிசம், நிறைய வேலைகள் இருக்கு. அப்போ
ஆரம்ப காலத்தில் வெள்ளையர்கள் பயன்படுத்தப்பட்ட பீரங்கி. அந்த பீரங்கியானது எப்படி
காற்றின் விசை மூலம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் வந்து அந்த அம்புகள் வந்து முன்ன நோக்கி பாயும்.
தானாகவே. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்குமே இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை குறிப்பிட்டு கொண்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் நிற்கிறோம். இந்த இடம் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு கோலாகலமான இடமாக மாறப்போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா பட்ட திருவிழா. எல்லாருமே வியந்து பார்க்கக்கூட அந்த விசித்திர பட்டங்கள் வந்து நிறையக்கூடிய அந்த பட்ட திருவிழா பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே ஆரம்பிக்க போகுது. இன்றைய தினம் 12 மணிக்கு ஆரம்பிக்குது. ஏன்னா வழமைக்கு மாறாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதிகளவான பட்டங்கள் வந்து இங்கே ஏற்றதுக்கு இருக்கிறோம். அதோட பரிசுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்க நாணயங்கள். முதலாவதாக இருக்கிறவருக்கு ஒரு பவுன் தங்க நாணயம், அடுத்ததாக இருக்கிறவருக்கு அதை விட கொஞ்சம் குறைந்த தங்கங்கள் தான் மூன்று பேருக்குமே பரிசாக கொடுக்க போகுது. அதை விட நிறைய நிறைய பெருமையான பரிசுகள் எல்லாம் இருக்குது. இன்றைய தினம் இங்கே என்ன நடக்க போகுது, எப்படியான விசித்திரமான பட்டங்கள்லாம் இங்கே ஏற்ற போயிடும் தொடர்பாக தொடர்ந்து வர காணொலியில் நாங்கள் போய் பார்க்கலாம். என்னென்ன மாதிரியான புது புது பட்டங்கள்லாம் இங்கே வந்திருக்கின்றது நான் காணொலியோட பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான பேனர் ஒன்று வச்சுக்கணும். போன முறை வெற்றி பெற்ற அந்த பட்டங்கள் தொடர்பான விவரங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அந்த குண்டு போட்டு பட்டம் என்ற தங்கம் என்ற அந்த பட்டம் இல்லாமல் இருக்குது. அதோட இன்றைய பார்த்தீங்கன்னா பின்னரும் இசை நிகழ்ச்சிகளும் இருக்குது. விக்னேஷ், ஸ்ருதி மற்றது இந்தியாவிலேருந்து அங்கேருந்து வரையினம் போல இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரியான பட்டங்கள்லாம் வந்திருக்குன்னு. வாயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பேனர் ஒன்று வச்சுக்கணும். வல்வெட்டிதுறை சர்வதேச வினோத விசித்திர பட்டப்போட்டி திருவிழா 2025 பார்த்தீங்கன்னா இதில் காட்டப்பட்டிருக்கு. போய் பார்ப்போம் உள்ளுக்கு. இந்த வாயில் பகுதியால் பார்த்தீங்கன்னா அந்த பட்டம் கொண்டு வராக்கள் மற்றது அந்த இதுக்காக வேண்டி பாஸ் கொடுத்துருக்கிறாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாயில் பகுதியால் வரலாம். வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பாஸ் தந்திருப்பினோம். இந்த உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா பட்டங்கள் எல்லாமே காட்சிப்படுத்தியிருக்கணும். மழை பெய்து கொண்டு இருக்கிறபடியால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூடி வச்சிருக்கணும். சில மழை துமியல் வந்து விழுந்து கொண்டிருக்கு. மழை சில இங்கே குழப்பம் கொண்ட அந்த ஒரு அச்சமும் இருக்குது. தற்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த பட்டங்கள் தொடர்பாக வந்து பட்ட உரிமையாளர்களிடம் அந்த விவரங்களை வந்து நடுவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கணும். இங்கே இவர்கள் குறிப்பிட்ட அந்த விடயங்கள் பார்த்தீங்கன்னா இவை திருப்ப அந்த பட்டம் வந்து அங்கே மேலே ஏற்றும் பொழுது வந்து அவ்வளவு இடம் இருக்கிறதா என்பது தொடர்பாக தான் பார்த்தீங்கன்னா இவைக்குரிய அந்த மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும்.
சொல்லுங்கண்ணா இதை பற்றி.
வணக்கம் அண்ணா. இது வந்து நீங்கள் ஒரு பாகுபலின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, இது பார்த்துருக்காம இருக்க மாட்டீங்க. அந்த படத்தில் வர மெயின் கேரக்டர்னு வாகிக்க பாகுபலியும் அடுத்தது பல்வாள் தேவன். அந்த பல்வாள் தேவனை முக்கியமாக எடுத்து காட்டுற ஒரு பிம்பமாக வந்து தெரிகிறது என்னன்னா அந்த போர் ரதம். அந்த போர் ரதத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் நாங்கள் இதில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் இதில் நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்வாள் தேவனுக்குரிய ஆயுதமாக வந்து நாங்கள் பாவிக்கிறது வந்து கதாயுதம். அந்த கதாயுதம் தான் அதில் செட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பட்டத்தில் வந்து நிறைய மெக்கானிசம் இருக்குது. மெயினாக வந்து 5 மெக்கானிசம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ அந்த பல்வாள் தேவனுக்குரிய அந்த கதாயுதம் வந்து பட்டம் ஏறி ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் அந்த கதாயுதம் வந்து ரிலீஸ் ஆகி அந்த கதாயுதமே ஒரு பட்டமாக பறக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜியில் கட்டியிருக்கோம். அடுத்து நீங்கள் அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட் பகுதியில் வந்து சில்லு வரும். அந்த சில்லு வந்து காற்றின் விசை மூலம் நார்மலாக சுழன்று கொண்டிருக்கும். அந்த சில்லு கூடாக ஈட்டி வந்து எதிரிகளை தாக்குவதற்காக உபயோகிக்கக்கூடிய ஒரு வகையில வந்து அதை நாங்கள் கட்டியிருக்கோம். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா இதுல 3 சில்லு பம்பரங்கள் வரும். அதாவது ஆக்களை வெட்டக்கூடிய அந்த படத்துல காட்சிப்படுத்துறாங்க என்னன்னா, அதாவது ஆக்களை வெட்டும் போது எப்படி அது கொடூரமா காட்சிப்படுத்துறாங்களோ அது மாதிரி நாங்க இதுல வந்து 3 அந்த பெரிய பம்பரங்கள், ஒரு பெரிய பம்பரம் மற்றது 2 சில்லுக்களை இணைத்து வந்து அதை வெட்டக்கூடிய ஒரு காட்சியாக காண்பித்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நீங்கள் அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து அந்த ரதம் வர்றதுக்கு முதல் வந்து அந்த ரதத்திலேருந்து ஒரு அம்புகள் வந்து முன்ன நோக்கி பாயும். அதாவது எதிரிகளை தாக்குவதற்காக அந்த அம்புகள் வந்து முன்ன நோக்கி தாக்கும். அந்த அம்புகள் வந்து நாங்கள் முன்னுக்கு லோட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இந்த அம்புகள் வந்து இதில் லோட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த லோட் பண்ண அம்புகள் வந்து என்னென்னா காற்றின் விசை மூலம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் வந்து அந்த அம்புகள் வந்து முன்ன நோக்கி பாயும், தானாகவே முன்ன நோக்கி பாயும்.
தானாகவே முன்னோக்கி பாயும்.
இதே மாதிரி தான் அந்த கதமும் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் வந்து பட்டமாக அதுவும் பறக்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கும்.
எத்தனை நாள் வேலை இது?
இது கிட்டத்தட்டனா ஒரு 2 தொடக்கம் 2.5 மாதமான டைம் வந்து எடுத்திருக்கோம் இந்த பட்டத்துக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25 அடிக்குள்ள வந்து இந்த பட்டம் வருது. கால்நிலை சீரற்ற காரணங்களாலையும் பட்டங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கட்டியிருக்கோம். அதோட நீங்கள் பார்க்க போனீங்கன்னா இதில் நிறைய மெக்கானிசம், நிறைய வேலைகள் இருக்குது. அப்போ அதுகளுக்கான இப்போ என்ன சொல்கிறது, அதுகளுக்கான காசுகளும் வந்து கூட. இப்போ நாங்கள் வந்து இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சாதாரணமாக ஒரு டிஷ்யூவை நீங்கள் எடுத்துக்கொண்டாலே அந்த ஒரு டிஷ்யூவே எக்ஸ்பென்சிவ். இதில் பார்க்க நிறைய டிஷ்யூகள் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும், மூங்கில் வாங்க வேண்டியிருக்கும், அப்படி நிறைய பைப்புகள் அப்படி இப்படின்னு சொல்லி சரியான செலவோட தான் இந்த பட்டத்தை கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம்.
ஏற்றி பார்த்தீங்களா?
ஏற்றி பார்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எல்லா மெக்கானிசமும் எல்லாம் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கண்டிஷன்லாம் கொண்டு வந்திருக்கோம். இப்போ பெயிண்ட் அடிச்சுட்டு இன்றைக்கு ஃபைனலாக ஏற்றி பார்க்குற ஒரு நிலைமையில வந்து நிற்கிறோம்.
2-3 மாதம் எடுத்துன்னு சொன்னீங்க கட்டுறதுக்கு.
ஓ 2-3 மாதம் இப்போ நாங்களும் வந்து இப்போ என்ன சொல்கிறது, ஒரே வேலையில் இல்லாமல் எல்லா வேலையிலையும் செய்கிற நாங்கள் தானே.
வீட்டெல்லாம் என்ன சொன்னாங்க?
இது வரையா கடை. இப்போ 2-3 மாதங்களாக நான் மினா கிடைக்க ஒரு நாங்களும் வந்து இப்போ என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணி கொண்டு இருப்போங்க. அப்போ மேக்ஸிமம் வந்து நைட்டில் நித்திரையை தியாகம் பண்ணி தான் இந்த வேலையில் செய்கிறது. கூட வந்து நாங்கள் ஒரு 4-5 பேர் பொடியல்கள் ஒரு ஒரு செட்டாக இருந்தால் இந்த பட்டங்களை கட்டுறது. அப்போ நிறைய நித்திர தியாகம் தான் செஞ்சுருக்கோம் இந்த பட்டங்களில்.
அப்போ ஒரு பவுன் உங்களுக்கு கிடைக்கணும், நாங்கள் வாழ்த்துறோம்.
நன்றி அண்ணா, நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன எத்தனை பட்டம் இந்த கட்டினது?
இந்த நாங்கள் 3 பட்டங்கள் கொடுத்துருக்கோம். 3 விதமாக கொடுத்துருக்கோம். கடந்த காலங்களில் இல்லாத மாதிரி தான் 3 பட்டமும் இருக்குது. சொல்லப்போ
எங்கே இருக்கு அந்த பட்டம் எல்லாம்?
இது ஒரு பட்டம், இதில் ஒரு பட்டம், அது ஒரு பட்டம்.
ஆஹா, ஒன்று வந்து சொல்லுங்களா என்ன அம்மா
சம்பவம்னு சொல்ல போனால் இது ஒரு பட்டங்கள் இந்த பரிமாற்றத்திலேருந்து ஒரு அடுத்த கட்ட பரிமாற்றத்துக்கு கொண்டு போன பட்டம் இது. இப்போ சாதாரணமாக பார்க்கும்போது ஒரு சாதாரண பட்டமாக தோணலாம். ஆனால் இந்த பட்டம் வந்து ஒரு பட்டங்கள் வந்து ஒரு ஒரு அழகுக்காக, ஒரு பொழுதுபோக்குக்காக, விளையாட்டுக்காக தான் தற்பொழுது ஏற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் ஒரு பயன்பாடு வினைத்திறன் நீக்க பட்டமாக நாங்கள் இதை உருவாக்கியிருக்கோம். இப்போ இந்த பட்டத்துக்கு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால், இந்த பட்டத்துக்கு பேர் மின் பிறப்பாக்கி. இது வந்து மின்னை பிறப்பிக்க போகுது. அதாவது பட்டத்திலேருந்து நாங்கள் கரண்ட் எடுக்க போகிறோம்.
மேலே ஏற்றுனா பிறகு
பட்டம் மேலே ஏற பட்டத்திலேருந்து கரண்ட் வரப்போகுது,
லைட் எரிய போகுது.
லைட் எரிய போகுது. இது சாதாரண லைட் எரிய சாதாரண சின்ன விஷயம் இல்லை. இந்தியா, ஸ்ரீலங்காலேருந்து பல நாடுகளில் முயற்சி கொண்டு வரையினம் பட்டத்திலேருந்து மின்சாரம் எப்படி எடுக்கிறதுண்டு. அதை நீங்கள் ஒரு சாதாரண ஹீரோ படம் பார்த்தீங்கன்னா அதில் அர்ஜுன் ஒரு ஸ்கூல் நடத்துவார். அந்த ஸ்கூலில் ஒரு பட்டத்தை இப்படி பறக்க விட்டுருப்பினா அவைக்கிட்ட வந்து இந்த 3D guides இல்லை, எங்களோட ஃபேன் சிஸ்டம் இல்லை, அதனால் அவையால் அந்தளவு கரண்டை உற்பத்தி பண்ணிடலாம். நான் இங்கேருந்து எடுக்கிறது ஏசி கரண்ட் எடுக்கிறேன். டிசி கரண்ட் எடுத்து ஏசியாக மாற்றையில் துருவாவே ஏசி கரண்ட் எடுக்கிறேன், காற்றுலேருந்து தான் எடுக்கிறேன். அதை எடுத்து இப்போ சாதாரணமாக ஒரு லைட் ஏரியா வச்சு காட்டுறோம். இந்த பிளான் வந்து ஒரு நல்ல ஒரு உங்கள் மூலமாக ஒரு நல்ல ஒரு கம்பெனிக்கு போவான்னா இதன் மூலமாக ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு சோலார் பவராகவே யூஸ் பண்ணலாம். இங்கேருந்து வர கரண்ட்டை டிரான்ஸ்மிட்டர் பண்ணி ஒரு பேட்டரியில் நாங்கள் ஸ்டோர் பண்ணோம்டா அந்த பேட்டரியிலேருந்து ஒரு வீட்டுக்கு தேவையான சோலார் சிஸ்டமாகவே யூஸ் பண்ணலாம். இது ஒரு சயின்டிஃபிக்கான ப்ராஜெக்ட் மாதிரி தான் இந்த பட்டம். நான் இந்த இடத்துக்கு இதை கொண்டு வந்த காரணம், இது கடந்த காலங்களே யோசிக்கப்பட்டது, நேரியம் போதாமையால் ஏற்றப்படையில இந்த வருஷம் கொஞ்சம் வேலியாகவே தொடங்கி இந்த பட்டத்தை நாங்கள் முடிச்சிருக்கோம். இந்த பட்டம் வந்து இங்கே ஏற்றினா தான் நிறைய நாடுகளை, நிறைய மீடியாவை எல்லாம் போய் சென்றடைஞ்சு இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்டாக உருவாகும்னு நம்பிக்கையில் இந்த படத்தை நாங்கள் படைச்சிருக்கோம்.
ஓகே,
இதை நாங்கள் பட்டம் ஏற்றினா போது வட்டம் ஏறக்கு முன்னுக்கும் எந்த ஒரு பேட்டரியோ எந்த ஒரு பவர் பேங்க் எதுவுமே இல்லாமல் ஓப்பனாக காட்டுவோம் எப்படி பட்டத்துலேருந்து கரண்ட் எடுக்குதுண்டு.
காட்டுவீங்க.
சின்ன ஒரு மோட்டர் சிஸ்டம் தான், அது அதுக்கு சின்ன வீல் சிஸ்டங்கள் அப்படி செஞ்சு தான் செய்யலாம். டிரெக்டாக நாங்கள் டைனமோவில் ஃபேனை கொடுத்து செய்கிறோம்னு சொன்னால் மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வேணும். ஆனால் அந்த காற்று குறைஞ்ச காற்றுல எப்படி சுற்றுறன்றது தான் மெக்கானிசமே. இதில் சாதாரண நார்மல் காற்றுல 18 நோட்ஸ் 20 நோட்ஸ் காற்றுல பட்டம் பறக்கும்போது கரண்ட்டை உருவாக்கணும். அந்த மெக்கானிசத்தில் உருவானதான் இந்த பட்டம்.
ஓகே, நான் எங்கால இருக்கக்கூடியது என்ன மாதிரி ஆட்லரி தாக்குதல் நடத்தக்கூடிய மாதிரி இருக்குது பார்க்க.
எங்கால் இருக்க வந்து ஆற்றல் தாக்குமா. இது வந்து ஆரம்ப காலத்தில் வெள்ளையர்கள் பயன்படுத்தப்பட்ட பீரங்கி. அந்த பீரங்கியானது எப்படி முதல் நாங்கள் கடந்த போட்டபடியில் நீங்கள் பார்த்துருந்தா கூட நாங்கள் குண்டுகளை விழ வச்சு பார்த்துனாங்க. இப்போ விழுகிற கட்டத்திலேருந்து குண்டுகளை சுடுற கட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கோம்.
சுடா போறீங்க.
பட்டம் குண்டை சுடப்போகுது. ஆனால் பழைய கால டெக்னிக் மாதிரி இப்போ பழைய காலத்தில் திரிய கொளுத்தி நெருப்பு உள்ளே போக விட்டு பட்டம் சுடும் குண்டு போகிறது, அதே மெக்கானிசம் தான் இங்கே. நாங்கள் பட்டம் ஏறினா அப்புறம் நாங்கள் இங்கே ஏற்றக்கு முன்னுக்கே நெருப்பு போடாமல் பட்டத்தை ஏற்றுவோம். கொளுத்தி இங்கே திரி எரியும்.
ஓகே,
திரி எரிஞ்சா அப்புறம் பட்டம் ஏற்றினா பிறகு மேலே போய் அது ஆட்டோமேட்டிக்காக குண்டை சுடும்.
போன முறை நடந்த மாதிரி அந்த ஒரு கயிறில் போய் தான் எல்லாமே நடக்க போகுது.
எல்லாம் ஒரு கயிறு தான். நாங்கள் எந்த ரெண்டு கயிறும் பயந்துல மேலே ஏற்றினா பிறகு அது ஆனா போய் பட்டம் செட்டில் ஆனா பிறகு குண்டை சுட போகுது.
இந்த சுட போகுது.
அதுக்குரிய மெக்கானிசத்தில் ஏற்றிருக்கோம். இந்த பட்டம் கட்டியிருக்கோம்.
இந்த முறையும் அந்த தங்கப்பதக்கம் வச்சுதான் திட்டம். தங்கப்பதக்கம் இந்த முறை வச்சுதான் திட்டம்.
அப்படின்னு நான் சொல்லுவேன். அது தங்கப்பதக்கம் யார் வேணாலும் எடுக்கலாம். நாங்கள் எங்களுடைய டேலண்ட்டை வெளிக்கொண்டுறதுக்கு மக்களுக்கு ஒரு வியப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கணும்ன்ற போகிறோம் நாங்கள் வந்திருக்கோம். போஸ்ட்டு முதலாம் இடம்ன்றது யாருக்கு வேணாலும் சொந்தமாகலாம். அதை நான் மட்டும்தான் வச்சுக்கலாம்னு உரிமை கொண்டாடக்கூடாது, முடியாது. எல்லாரும் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, அதை ஏற்றுக்கணும். அதான் என் நன்றி.
வாழ்த்துக்கள் அண்ணா.
இன்னொரு வட்டம் இருக்குல்ல நாங்கள்.
இந்த பட்டம் வந்து முற்றிலும் மாறுபட்டது. உதாரணமாக இப்போ பட்டங்களை வந்து எல்லாரும் இப்போ பட்டம் ஏற்றக்கு முன்னுக்கு நாங்கள் பட்டங்களை பார்க்க முடியும். இது இன்ன பட்டம். உதாரணமாக கடந்த காலம் என்னுடைய முதலாவது பட்டம் வந்து ஒரு விமான தளத்திலேருந்து விமானம் பறந்து போகிறது. அப்போ எங்களால் எல்லாரும் பார்க்க முடியும். அதில் ஒரு விமானம் இருக்குது, விமான தளம் இருக்குது, அது ஏதோ ஒன்று செய்ய போகணுன்னு தெரியும். ஆனால் இந்த பட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த பட்டத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. உங்களோட கெஸ்ஸிங்கில் நீங்கள் இந்த பட்டத்துக்கு என்ன பட்டம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா நார்மலாக பார்க்க என்ன ஷேப்பில் இருக்குன்னு அதை சொல்லுங்கள். ஷேப்பை சொல்லுங்க நீங்கள். இல்லை, ஷேப்பை சொல்லுங்க நீங்கள். நார்மலாக உங்களுக்கு கண்ணுக்கு என்ன ஷேப்பாக தெரியுது?
எங்கட இந்த முறை மைண்ட் செட்டு மக்களால் பட்டத்தை கண்டுபிடிக்கக்கூடாது. பட்டம் வந்து எல்லாரும் கீழே வச்சு தான் பட்டத்தை உருவாக்கி பட்டத்தை ஏற்றிக்கணும். நாங்கள் பட்டத்தை வானத்தெல்லாம் உருவாக்க போகிறோம். உருமாறுற பட்டம், ரெண்டாவது பிரிகிற பட்டம், மூன்றாவது பட்டம் எல்லாம் முடிஞ்சு அடுத்த கட்டம் முடிஞ்சிச்சு. இந்த முறை நாங்கள் கொடுக்க போகிறது வானத்தில் பட்டத்தை கட்ட போகிறோம், பட்டத்தை உருவாக்க போகிறோம். இந்த பட்டத்துக்கு பேர் உயிர்த்தலன் டிராகன். இதுக்குள்ள ஒரு டிராகன் ஒளிஞ்சிருக்கு. டிராகன் சொன்னால் சாதாரண டிராகன் இல்லை, டிராகன்டா சாதாரண டிராகன் இல்லை. இது ஒரு பார்க்க ஒரு 20 அடி தோட்டத்தில் இருக்கும் நீளம். இது உருமாறுச்சுண்டா இதுக்குள்ள 50 அடி டிராகன் இருக்கு. உங்களால் பார்க்க இயலாது. 50 அடி பொருள் உள்ளான்னு இருக்கு. நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே கையில் வச்சுக்க மாட்டேன். இந்த பட்டம் இப்படியே ஏறும், ஆனால் 50 அடிக்கு வரும். அது மட்டும் இல்லை, இது இந்த அகலம் 9 அடியில் இருக்கு. 26 அடிக்கு அகலமாக வரும். உயரம் 6 அடி இருக்கு, 14 அடி உயரத்துக்கு வரும். நீளத்தால் அகலத்தால் உயரத்தாலேயும் அதிகரிக்கிற பட்டமாக இருக்கும். அதான அங்கே போய் தான் உருவெடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுவரை காலத்தில் கடந்த பட்ட போட்டிகளில் கட்டப்பட்ட பட்டங்களை விட அதி நீளமான அதி அகலமான ஒரு உயரமான பட்டமாகவும் இருக்கும்.
எத்தனை நாள் பிடிச்சி செய்ய?
உயரமான பட்டம், அதி அகலம் அதி நீளமான பட்டம் இதுவா சாதனை படைக்கும்.
எத்தனை நாள் பிடிச்சி செய்ய?
மொத்தமாக 3 பட்டத்துக்கு எனக்கு ஒரு 3.5 மாதத்துக்கு மேலே ஆகிட்டு. அது நான் தனியாக செய்யலை, வளமை போல என்னுடைய படையணி குலாம், 95 யங்ஸ்டர்ஸ், என்னுடைய பேட்ச் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த பட்டத்துக்கு 3 பட்டத்தையும் நான் கட்டினாங்க. தனியாக கட்டல, எல்லாத்த மெக்கானிசமும் எல்லாத்த மைண்ட் செட்டும் எல்லாத்த உதவியோடும் தான் இந்த பட்டம் கட்டியிருக்கேன். நீங்கள் பிற பிற்பாடு வந்தீங்கன்னா எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பேன். இந்த இப்போ அவர்கள் இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சு எல்லாம் செட் பண்ணிவிட்டு வீட்டை போய்க்கணும். இனி வீட்டை போயிட்டு வருவினோம். வந்த அப்புறம் நிறைய பார்க்கலாம். நாங்கள்
சந்திப்போம்.
ஓகே,
போன முறை சந்திச்ச மாதிரி வெற்றி பெற்ற முறை சந்திப்போம்.
சந்திப்போம். நன்றி.
நன்றி அண்ணா.
ஓண்ணா, இது வந்து ஒரு போர் செய்கிற கேலி அண்ணா. இது வந்து ரெண்டு பக்கமும் செல் இருக்குது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட டைமிங் வேறு, அது தானே கலட்டு, நாங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்ல, தானே கலண்டு பின்னுக்கு போகும். ரெண்டு பக்கமுமே ஒரே டைமிங்கில் போகும். போய் விழாது, அது தண்டவாட்டில் ஏறி நிற்கும். அதே மாதிரி உள்ளுக்குள்ளேயும் ஒரு ஃபேன் வச்சிருக்கிறோம். அந்த ஃபேன் உள்ளுக்குள்ளேயும் ஒரு ஃபேன் இருக்குது.
என்ன இருக்கு?
அதுக்கு பின்னால் வந்து ஆக்கள் இருக்கணும், உள்ள ஆக்கள் இருக்கணும்.
உள்ளுக்கு ஆக்கள் இருக்கணும்.
அது வந்து அந்த ஃபேனும் ஒரு டைமிங் வேறுனா அது லொக்கொண்டு தட்டுப்பட்டு அவ்வளோ வெறும் கீழே வலிக்கணும். கீழே வந்து சும்மா விழ மாட்டேன்னா பெரசூட்டில் தொங்கி கீழே விழுகணும்.
பரிசூட்டில் வந்து கீழே இறங்க போயிடும்.
ஓ, கீழே இறங்கிடும்.
எல்லாம் மேலேயே நடக்க போகுது.
ஓ, எல்லாமே மேலேயே நடக்கும்.
சண்டைக்கு அனுப்பி ஆக்களை நடக்கிறீங்க, அவ்வளோதான்.
ஓ, சண்டை தான்.
எத்தனை பேர் சேர்த்துறீங்க இது?
இது 3 பேர் செஞ்ச நாங்கள்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு 21 இந்த வருஷத்துக்கு, மிச்சம் 19 22.
மிச்சாக்களுக்கு பா இந்த வயசுல என்ன ஒரு யோசனை அப்படி திடீர்னு
அது எங்கடா ஊருண்ட ஒரு சக்தின்னு சொல்லலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு திரையரங்கம் ஒன்று இருக்குது.
வேலை தெரியாது.
அது சம்மந்தமாக காட்சி கேட்டு பார்ப்போம்.
சரி சொல்லுங்க.
இந்த பட்டம் வந்து ஒரு ஆகாய திரையரங்கு. இது வேற ஒரு காலம் ஏற்றவில்லை. இது ஆகாய திரையரங்கு. இது வந்து ஒரு நூல் தான் ரெண்டு உச்சியாக பிரியும். நாங்கள் ஒரு உச்சிலாம் ரெண்டு நிற்கும். மேலே ஒரு பெரிய திரையரங்கு போகும், கீழே ஒரு திரையரங்கு வரும். ஒரு திரையரங்கில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர்ட்ட படம் வெளியிடப்படும். இதில் அடுத்த திரையரங்கு வந்து அதுலேயும் ஒரு பிளேட் ஒன்று இருக்குது. அந்த திரை திறங்க இறங்க ஒரு நாட்டு இந்த ஜனாதிபதி இதில் வருவார்.
இவ்வளோ பறவைகள் நடக்க போகுது.
ஓ பறக்கைக்கா நடக்கும். அதே மாதிரி எப்படி சோ முடிஞ்ச திரையரங்கு பூட்டப்படுமோ அது மாதிரி இந்த திரையரங்கு திருப்பி எல்லாம் போய் ஃபிட் ஆகிடும். பிற மக்களுக்காக ஓப்பன் பண்ணி விடப்படும் திருப்பி.
என்ன இப்படி காசு நடக்குங்களோ?
அதனால் காற்று சரியாக அமைஞ்சா எல்லாமே சரியாக நடந்து கொண்டு இருக்கும். அது அந்த எல்லாமே ஒரு உச்சியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கு எல்லா தொழில்நுட்பமும். இது சும்மா உங்களுக்கு ஹெலிகாப்டர் தூக்கி கொண்டு போகிற கேட்ட மாதிரி சும்மா காட்டியிருக்கோம். கிளையில பம்பரங்களை விட்டுக்கிட்டு கொஞ்சம் பெருசாக காட்டுறக்காரம் கொஞ்சம் இதாக செஞ்சிருக்கோம். கீழே தான் உண்மையான டிசைன்லேருந்து எல்லாமே இருக்குது. அது ஏறேக்கான்னு உங்களுக்கு தெரியும், தெளிவு ஏறேக்கான்னு தெரியும்.
ரேகான் சம்பவம் தெரியும்.
சக்ஸஸ் ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி சும்மா ரெண்டு பரசூட் சின்ன நான் செஞ்சு வச்சுக்கோம். அதில் அவர் இறங்கி வார மாதிரி
மேலேருந்து ஆள் இறங்கி வருமா?
மேலே தட்டி விட இப்போ மலைக்கோரம் நாங்கள் உங்களுக்கு போட்டு வச்சுக்கோம். அதில் படம் எல்லாம் செட் பண்ணியிருக்கு. தட்டி விடுவோம். தட்டி விட எது ஆரண்டு இப்போதைக்கு சொல்ல மாட்டோம்.
ஆரம்ப ஜனாதிபதி மட்டும் சொல்ல மாட்டீங்களா? ஆரம்ப ஜனாதிபதி
ஜனாதிபதி இறங்கி வர போறார்.
ஏன்னா இதில் நடிகர் தான் இறங்கி வருவார், ஜனாதிபதி ஃபோட்டோ மேலே வரும்.
மேலே வர. நன்றி அண்ணா.
Okay, thank you.
போட்டா ஓகே சரி. சரி சொல்லுங்க.
ஓ வணக்கம். இது என்னென்னா, இது வந்து ஃபைட்டர் ஜெட் ஒரு நவீன முறையில் தயாரிக்கப்பட்ட ஜெட் வந்து. இது வந்து கீழே இருக்க ஒரு ஷேப்பில் 17 அடியில் இருக்கும். மேலே ஏற ஏற ஏறினா பிறகு இந்த நீளத்தை கூட்டி 24 அடியாக மாறும். அதோட இந்த சைடில் இருக்க ஃபேன் எல்லாம் சுற்றி கொண்டு ஜெட்டோட வந்து ஒன்று சேர்ந்துட்டு பிறகு தானாக ரிலீஸ் ஆகி போகும். அது மாதிரி மேலே இருக்க ஃபேனும் இப்போ கீழே இருக்க ஒரு வளத்தில் சுற்றும், மேலே போனால் பிறகு இன்னொரு வளத்துக்கு மாறும். ஏறிக்க அதுலேருந்து தாக்குதலும் மேற்கொண்டு கொண்டு ஏறும்போதும் மேற்கொள்ளும், ஏறினா அப்புறம் விரிஞ்சா அப்புறம் மேற்கொள்ளும் தாக்குதல்.
அவ்வளோ வேலை இருக்கு. எத்தனை நாள் வேலை தாப்பாவ
ஓ கிட்டத்தட்ட ஒரு 3 கிழமை கிட்ட முடிஞ்சது.
நீங்க தான் செய்தது?
நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் அங்கே இருக்கிறோம். வேறு வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான்.
ஓகே சொல்லுங்க மேடம்.
வணக்கம், என் பேர் நிசாந்தன். நாங்கள் வந்து வெல்வெட்டெக்ன்ற பேரில் 4 வருஷமாக, இப்போ இது 4வது வருஷமாக பட்டம் ஏற்றுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கான்செப்ட். அதாவது வந்து தொடக்கத்தில் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து விசிபிள் ஆகும், அதாவது தெரியும். கிறிஸ்மஸ் ட்ரீயோட ஏறுற பட்டமானது மேலே வானத்தில் ஏறி கண்ணிமைக்கிற நேரத்தில் வந்து ஒரு மஜீசியன் மாதிரி மாறக்கூடிய ஒரு செட்டப் தான் இது. அதாவது வந்து உங்களுக்கு தெரியாது, அது வந்து மஜீசியன் இதுக்குள்ள இருக்குது, ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து வெளியில் ஒரு மேலே வானத்தில் ஏறினா பிறகு வந்து வெளியில் வருவார். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்தைகள் வந்து சிறகை அடித்து கொண்டு வானத்தில் பறக்கக்கூடிய மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. இது புது கான்செப்ட், இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணல. அதாவது வந்து அவ்வளோ பெரிய ஒரு உருவத்தை சின்ன இதுக்குள்ளே ஒழிக்கிறன்றது லேசுப்பட்ட விஷயம் இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது விரிஞ்சு வரையக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும் அது எப்படி நுட்பமாக எவ்வளோ தத்ரூபமாக இருக்குன்னு அப்போ இதுக்குள்ள பார்க்கக்குள்ள தெரியும். இது 4வது வருஷம் நாங்கள் வெல்வெட் டெக்குன்ற ஒரு குரூப் தான், நாங்கள் வந்து எல்லாம் சேர்ந்து தான் கட்டுறது. அது இப்போ 4வது வருஷமாக இந்த பட்டம் ஏற்றுறோம். இது வரைக்கும் நாங்கள் 15 14 பட்டத்துக்கு மேலே ஏற்றிருக்கோம். இந்த முறை தான் குறைவு, 3 பட்டம். தொடக்கத்தில் ஒரு பட்டம், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 9 பட்டம் ஏற்றிருக்கோம்.
விற்பனையாளர்களும் வீதியோர கடை, குளிர்கள் விற்பனை நிலையங்கள் அனைத்தும் நமது சனசம்பாதிய நிலையத்தில் அனுமதி பெறப்பட வேண்டும். இல்லாதோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் ஈடுபட முடியாது என்பதையும், மேலும் மூன்றாவது நபர்களிடம் பணத்தினை செலுத்தி பற்றி செலுத்தி அனுமதிக்கப்படும் என்பதையும் உங்களுக்கு இவ்வேளையில் அறிய தருகின்றோம்.
2 மணிக்கு ஏற்றுவாங்க முதலாவட்டம்.